Hi friends, be happy and be healthy. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மண் குளியலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மண் குளியல் அப்படிங்கிறது இப்போ வந்தது கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலேயே இதை பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க. நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கங்கே அந்த காலத்தில் சொல்லுவாங்க கண்மாய்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன அந்த வில்லேஜிலலாம் குளங்கள் இருக்கும். அந்த குளங்களில் இருக்கிற களிமண்ணை எடுத்து அவங்க பூசிட்டு அவங்க குளிப்பாங்க. அது இப்போது அந்த சிகிச்சை முறையை இப்போதைக்கு மாற்று மருத்துவத்தில் சிகிச்சை முறையாக அது மாறி இருக்குது. நான்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது அந்த சிவகங்கை அப்படிங்கிற ஊர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சைடு கிராமங்கள்லாம் போகும்போது அங்கங்கே அந்த கண்மாய்கள் இருக்கும். அப்போது அந்த பெரியவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, நல்லா உடம்பு பூரா அந்த களிமண்ணை கையில் எடுத்து பூசிட்டு நிற்பாங்க. அப்போ நம்ம பார்க்கும்போது ஐயையோ இது என்ன மண்ணை பூசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அருவருப்பாக இருந்தது. ஆனால் இப்போ வருங்காலங்களில் இதை பற்றி தெரிய ஆரம்பிக்கும் பொழுது அது ஒரு மலரும் நினைவுகள் மாதிரி அது மீண்டும் வந்து என்னுடைய அந்த மனதிற்குள்ளார வந்து அது ரீவைன் ஆகிட்டுருக்குது. அது அவ்வளோ ஒரு நல்லது அப்படிங்கிறத நம்ம காலப்போக்கில் தான் அது தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த தொழில்நுட்பங்களை எல்லாத்தையும் மறந்து இப்போ எல்லாருமே இயற்கை மருத்துவத்துக்குள்ளார, இன்னும் சொல்லப்போனால் இந்த கொரோனா காலத்திற்கு அப்புறம் ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு, எ எப்படிலாம் நம்ம உடம்பை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் வந்து எல்லாருக்குமே வந்திருக்குது. அதில் ஒன்று இந்த மண் குளியல். இந்த மண்ணை நம்ம எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்னா, புற்று மண் அப்படின்ட்டு இயற்கை அங்காடிகளில் மற்ற இடங்களில் வந்து விற்கும். அதை நம்ம பேக்கெட்டாக நம்ம வாங்கிக்கலாம். இல்லை எப்படி ப பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, ஒரு நிலப்பகுதியில் போய் ஒரு நாலு அடிக்கு கீழே அவங்க தோண்டுனாங்கன்னா அந்த மணலை அவங்க எடுக்கும் பொழுது அதில் நல்ல தாதுக்கள் கிடைக்கும். அதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா மேலே உள்ள அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு கழுவி அந்த கல் எல்லாத்தையும் சலித்து நல்ல மணலாக எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்படியும் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க இப்போ இயற்கை மருத்துவத்தில். இப்படியாக இந்த மண்ணை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அது எப்படி எடுக்கிறது அப்படிங்கும்போது, இந்த மண் மணலை வந்து ஒரு பவுலில் நம்ம உடம்புக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு பவுலில் எடுத்துட்டு அது நனையிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் விட்டோம்னா நல்ல பேஸ்ட் மாதிரி ஆயிரும். அதை எடுத்து நம்மளுடைய உடல் முழுவதும் பூசிட்டு வெயிலில் ஒரு முப்பது நிமிடங்கள் நம்ம நின்னோன்னா அப்படியே மொதல் முப்பது நிமிடங்கள் அப்படிங்கிற நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி அப்படியே விறுவிறுன்னு அந்த காஞ்சு பிடிக்கும் இல்லைங்களா, அது வரைக்கும் நம்ம ஒரு இளம் வெயிலில் இல்லை நல்ல ஒரு வெளியில் காற்றோட்டமான இடத்துல நீங்கள் நிற்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு பருத்தி ஆடைகளை நீங்கள் அணிஞ்சிட்டு, இல்லை ஜென்ஸாக இருந்தால் பேண்டிஸ் மட்டும் போட்டுட்டு வெளியில் நிற்கும் பொழுது நல்ல ஒரு இறுக்கமான ஒரு இதை உணர்வீங்க காஞ்சு. அதுக்கப்புறம் நம்ம அழகாக குளிச்சுட்டு இந்த சோப்பு அதெல்லாம் போட வேண்டாம், அதுவே போதும். நல்லா குளிச்சுட்டு நம்ம நல்லா உடம்ப ஒத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற வேலைகளை செய்யலாம். இப்படியாக நம்ம மண் குளியல் எடுக்கலாம். இதோட பயன்கள் அப்படின்னு எடுக்கும் பொழுது இந்த மண்ணில் வந்து நிறைய தாதுக்கள் நிறைந்து இருக்குது. அதனால நமக்கு அது மருத்துவ குணம் உள்ளதாகவும் நமக்கு பயன்படுது.
சமீப காலங்களில் இது பிர பிரபலமடைந்து வர்ற இந்த மண் குளியலை நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம உடலில் உள்ள கெட்ட நச்சுக்கள், கெட்ட நீர் எல்லாத்தையும் அது வந்து உறிஞ்சி எடுத்துருது. அப்போ நம்ம உடம்பு வந்து நல்ல புத்துணர்ச்சியாக மாறுவதற்கு நல்லா இருக்குது. இந்த மண் சிகிச்சை அல்லது மண் குளியல், மண் குளியல் அப்படிங்கிறது உடம்பு முழுவதும் நம்ம பூசி பூசிக்கிறோம். பார்ஷியலாகவும் நம்ம இதை பண்ணலாம். அதாவது செரிமானத்துக்கு வந்து நம்ம வயிற்று பகுதியில் போட்டுக்கலாம். முட்டி வலி அப்படிங்கும்போது நம்ம முட்டியில் போடும் பொழுது அது தாதுக்களும் அதில் இறங்குது. அது நல்லா அந்த நீரை வந்து அப்சர்வ் பண்ணுறப்ப நம்ம வலிக்கு நம்ம ஏதுவானதாகவும் அமையுது. இதில் எந்த பக்க விளைவுகளும் இல்லை. இன்னும் யாரெல்லாம் இதை எடுத்துக்கலாம் அப்படின்னா, சரும பிரச்சனைகள் உள்ளவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். பிளட் பியூரிஃபை ஆகுது, சருமத்தில் உள்ள டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு சருமம் புத்துணர்ச்சி பெறுது. நம்மள சின்ன சின்ன அந்த சொரியாசிஸ், விரலில் வந்து சின்ன சின்ன புள்ளிகள், அந்த வெண் புள்ளிகள் இருக்கிறவங்க, அலர்ஜி இருக்கிறவங்க, அவங்க எல்லாமே நல்ல மண்ணை செலக்ட் பண்ணி நம்ம எடுக்கும் பொழுது இது எல்லாமே மாறி ஆரோக்கியமாக இருக்குது. மேலும் இந்த மண்ணை வந்து பஞ்சபூத சக்திகளில் மண்பூதம், அதாவது எர்த் எலிமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது இந்த பஞ்சபூத சக்திகளாக இந்த மண் இருக்கிறதுனால இன்னுமே நமக்கு எஃபெக்டிவாக வேலை செய்கிறதுக்கு நல்லா இருக்குது. நம்ம உடம்பு சூடாக இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணும் பொழுது கூட நம்ம உடல் குளிர்விக்கப்படுது, நல்லா குளிர்விக்கப்படுது. மேலும் நம்ம அந்த ஸ்கின்னில் உள்ள இறந்த செல்கள் எல்லாத்தையும் நீக்கி நமக்கு வந்து உடல் மாசுபாட்டை நீக்கி புத்துணர்ச்சி தருது. அதனால நமக்கு நல்ல தூக்கம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இன்னொரு பையன் என்ன எடுத்துக்கிட்டோன்னா, கண்ணிற்கு நல்ல குளிர்ச்சி தருது, கண்களுக்கு பலன் கொடுக்குது. ஏன்னா இந்த நவீன காலங்களில் நிறைய பேர் நம்ம சிஸ்டம் ஒர்க்கு தான் பண்ணிகிட்ருக்குறோம். அப்போ கண்களில் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறதுனால அந்த கண்கள் வந்து சில பக்க விளைவுகள் வர்றதுக்கு, அதாவது அந்த பார்வை கோளாறுகள், ஸ்ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி வர்றதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்படிப்பட்டவங்களும் இந்த மண் குளியல் எடுக்கலாம். நம்ம முகத்துல எல்லாம் பூசி கண் இமைகளுக்கு கீழெல்லாம் பூசிட்டு நம்ம எடுக்கும் பொழுது நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் வருது, ரிலாக்ஸேஷன் கிடைக்கிறது, சைக்காலஜிக்கலாக நல்லா தூக்கம் வரும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இந்த மண் குளியலில் இருக்குது. இந்த மண் குளியல் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க அருகில் உள்ள இயற்கை மருத்துவர்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு நீங்கள் எடுக்கிறது மிகவும் நல்லது. எப்பொழுதும் சொல்கிற மாதிரி தான் நான் சொல்கிறேன். இந்த மண் குளியல் எடுத்தாலும் சரி, வாழை இலையில் குளியல் எடுத்தாலும் சரி, எது எடுக்க போனாலும் முதல்ல உங்களுடைய குடல் சுத்தமாக இருக்கும்படியாக நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது மலச்சிக்கல் இல்லாமல் உடலை தூய்மையாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த பலன் வந்து பூரணமாக கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மண் குளியலை எடுங்க, புத்துணர்ச்சியாக இருங்க, நல்லா தூங்குங்க, ஃப்ரெஷ்ஷாக இருங்க. உங்கள் உடம்புல உள்ள செல்கள், இறந்த செல்கள் எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு புது செல்களை நீங்கள் உள்வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. Thank you. God bless you.